போன டான்பா செயற்குழுவில் நிர்வாகிகள் தேர்ந்தெடுத்தது உங்கள் அனைவருக்கும் தெரியும். நாம் இப்பொழுது என்ன செய்கிறோம் என்றால், ஒவ்வொரு மீட்டிங் முடிந்த பிறகு செயற்குழுவோ அல்லது பொதுக்குழுவோ முன்பு மாதிரி அதற்கு மினிட்ஸ் என்று அனுப்பாமல், நாம் இப்பொழுது கடந்த ஒரு 2-3 வருடங்களாக தொடர்ந்து நாம் வீடியோ எடுக்கிறோம் நிகழ்ச்சிகளை. அந்த வீடியோவை மொத்தமாக போட்டு காமித்து விடுகிறோம் என்ன நடந்தது என்று. அந்த செயற்குழு முடிவுகளை யார் யார் நிர்வாகிகள் தேர்ந்தெடுத்தோம் என்பதை அதிலேயே தெரிவித்திருக்கிறேன். இருந்தாலும் தற்போது உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை, ஏனென்றால் அவர்கள் இன்றிலிருந்தான் பதவி ஏற்க இருக்கிறார்கள், ஆகவே அவர்களை கூப்பிடுகிறேன். ஒவ்வொரு பதவியும் சொல்லி அவர்கள் வந்து மேடையில் அமரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். புதிய நிர்வாகிகள் ஊக்கமுடன் உழைக்க அவர்கள் ஒவ்வொருவரும் வரும்பொழுது நம்முடைய நண்பர்கள் அனைவரும் அவர்களுக்கு ஊக்கம் அளிக்கும் வகையில், ஆதரவு அளிக்கும் வகையில் பலத்த கரவொலி எழுப்பி அவர்களை உற்சாகப்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய டான்பா முதலில் சொல்லுகிறேன். முதல் மேலிருந்தே சொல்லி வந்துடுறேன், இல்லை கீழே இருந்து சொல்லுவா, எப்படி சொல்லுங்க? தலைவர் வேணாம், அது நானே சொல்லிக்க வேண்டாம். செயலாளர் செப்மாவில் சீரிய நண்பரும் எனக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருந்து கொண்டு என்னை ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கும் நண்பர் திரு காமராஜ் அவர்கள் டான்பாவின் செயலாளராக பொறுப்பேற்கிறார். அடுத்ததாக டான்பாவின் ஆரம்ப நாளிலிருந்து இதனுடைய முன்னேற்றத்தை ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு கொண்டிருப்பவர். ஆனால் அவர் அதிகம் பேச மாட்டார், வெளியேயும் அவரை தெரியாது. அவருடைய சீரிய பணி டான்பாவிற்கு தேவைப்படுகிறது. இந்த நேரத்தில் அவரை பொருளாளராக தேர்ந்தெடுக்கிறோம். திருச்சியின் முன்னாள் தலைவர் திரு முகமது ஜான் அனீஸ் பிளாஸ்டிக்ஸ் அவர்கள் டான்பாவின் பொருளாளர்.
அடுத்ததாக இணை செயலாளர்கள் மற்றும் துணைத் தலைவர்களை அறிமுகப்படுத்துகிறேன். இவரும் நாம் என்னுடைய அருமை நண்பர் கீர்த்திராஜன், திருச்சி சங்கத்தின் முதல் தலைவரும் கூட. எனக்கு அவரை 88இலிருந்தே அவர் எனக்கு மிகுந்த நண்பர். அவருடைய அருமை புதல்வர் திரு கார்த்திகேயன் அவர்கள் ஆதித்யா பிளாஸ்டிக்ஸ் என்ற பெயரில் திருச்சியில் அருமையான ஒரு தொழிலை நடத்தி வருகிறார். அவர் இணை செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். வாங்க உட்காருங்க, மேலே வாங்க. அடுத்ததாக துடிப்புள்ள இளைஞர், அவரும் திருச்சியின் முன்னாள் தலைவர் தான், திரு கார்த்திக் குமார் கார்பரேஷன் அவர்கள் துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அடுத்ததாக திருநெல்வேலி பிளாஸ்டிக் சங்கத்தின் தூண்களில் ஒன்றான டான்பாவின் விசுவாசியுமான அருமை நண்பர் திரு ஷேக் அவர்கள் இணை செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அடுத்ததாக வீரத்தையே தன் பெயரில் வைத்துக்கொண்டு
விவேகத்தை
பிளாஸ்டிக் வணிகர்களுக்கு எவ்வாறு பிளாஸ்டிக் பொருட்களை விற்க வேண்டும் என்று ஒவ்வொரு கூட்டத்திலும் பாடம் எடுத்துக்கொண்டு தன்மானத்தோடு தன்னுடைய தொழிலை நடத்தி கொண்டிருக்கும் அன்பு நண்பர் திருநெல்வேலி பிளாஸ்டிக் சங்கத்தின் தலைவர் திரு வீரமுத்து அவர்கள் டான்பாவின் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்.
அரசு அதிகாரிகளை
திருநெல்வேலி மாநகராட்சியே கொஞ்சம் பயப்படுறாங்க. திருநெல்வேலி மாநகராட்சி தலைவரே பயப்படுறா.
இதை போலவே இவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இதற்காக மற்ற மாவட்ட சங்கங்கள் இன்னும் நிர்வாகிகளை நாங்கள் தேர்ந்தெடுக்கவில்லை. ஏனென்றால் அவர்கள் அந்த செயற்குழுவில் கலந்து கொள்ளவில்லை. நம்முடைய மாவட்ட சங்கங்கள் அவர்களே உள்ளேயே முடிவு செய்து, ஏனென்றால் அந்த சங்கத்தில் யார் சிறப்பாக செயல்படுவார்கள் என்று எங்களுக்கு தெரியாது.
அவர்களுக்கு தான் தெரியும்.
ஆகவே அவர்களே ஒரு முடிவு எடுத்து இவர்கள் பொறுப்புக்கு வந்து நம்முடைய தொழிலுக்கு பணியாற்ற விரும்புகிறார்கள் என்று தெரிவித்தால், ஒன்று இந்த கூட்டத்திலேயே நீங்கள் கூட்டம் முடிவதற்கு முன்பு பேசி தெரிவித்தாலும் உடனடியாக நாங்கள் அறிவிக்கிறோம். இல்லை, நீங்கள் கூட்டத்துக்கு பிறகு அப்புறம் தெரிவித்தாலும் அதை நாம் மினிட்ஸில் சேர்த்து தெரிவிக்கிறோம். எப்படி இருந்தாலும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் நிர்வாகிகளை அறிவிக்க விரும்புகிறோம். அந்தந்த மாவட்டத்தில் நம்முடைய தொழிலுக்கு சேவை செய்ய விரும்பும் நண்பர்கள், சங்கமே இல்லாத மாவட்டங்களாக இருந்தால் கூட பரவாயில்லை, அவர்கள் விரும்பினால் அவர்களை நியமிக்க விரும்புகிறோம். ஏனென்றால் அதுதான் மிகவும் சிறப்பாக இருக்கும் நினைக்கிறோம். அதை தெரிவிக்க வேண்டும். நம்முடைய தொழிலில் ஒரு சாதனையாளராக இருக்கக்கூடிய நம்முடைய திண்டுக்கல் சங்கத்தினுடைய துணைத் தலைவராகவும் இந்த தொழிலின்பால் ஒரு ஈடுபாடு கொண்டு இதை வெற்றிகரமாக நடத்தி வரும் மிகுந்த ஒரு பிளாஸ்டிக் சட்டங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்று செயல்படக்கூடிய திறமைசாலியுமான திரு நண்பர் வீராசாமி அவர்கள் திண்டுக்கல் அவரையும் இணை செயலராக அறிவிக்கிறோம்.
வாழ்த்துக்கள் தலைவரே.
ஆகவே மற்ற மாவட்ட நிர்வாகிகள் எனக்கு கூட்டம் முடிவதற்குள் தெரிவித்தால் அவர்களையும் நாங்கள் இந்த பொதுக்குழுவிலேயே அறிவிக்கிறோம். அடுத்ததாக செப்மாவிற்கு நிர்வாகிகளை அறிவிக்கிறேன். அதாவது போன செயற்குழுவில் நாங்கள் நிர்வாகிகள் தேர்ந்தெடுப்பது என்பது தலைவர், செயலாளர், பொருளாளர், இந்த இணை செயலாளர் தான் தேர்ந்தெடுத்தோம். ஆனால் இந்த மற்ற செயற்குழு உறுப்பினர்கள்லாம் தேர்ந்தெடுக்கலை. அதனால் டான்பாவிலையும் சரி செப்மாவிலையும் சரி எங்களுக்கு இதெல்லாம் வேணாம், நாங்கள் செயற்குழு உறுப்பினராக இருக்கிறோம், எங்கள் பணியை செய்கிறோம்னு யார் சொன்னாலும் நம்ம உறுப்பினர்கள் இந்த கூட்டத்திலே தெரிவித்தாலும் சரி, இல்லை என்கிட்ட ஃபோனில் தெரிவித்தாலும் சரி, அவர்களையும் அறிவிக்க இருக்கிறோம். இப்பொழுது செப்மா நிர்வாகிகளை அறிவிக்கிறோம். செப்மாவின் ஆரம்பங்காலம் தொட்டு செயல்படுவோரும் போரூர் பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் செப்மாவின் முன்னேற்றத்திலும் நலனிலும் அக்கறை உள்ளவருமான அன்பு நண்பர் திரு சத்யம் கிராபிக்ஸ் திரு தனசேகர் அவர்கள் செப்மாவின் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அதாவது ராஜா தான் மாறுவாங்க, ராணி மாற மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல. அந்த மாதிரி நம்ம இக்பால் பிளாஸ்டிக் திரு முகமது இக்பால் ஷெரீப் அவர்கள் பொருளாளராக செப்மாவிற்கு என்றும் போல் எப்போதும் இருக்கிறார். அதை போல அதெல்லாம் இருக்கட்டும்,
ஆமா, நீங்க வணக்கம் பண்ண மாட்டீங்களா?
கையை கொடுத்து அனுப்புங்க.
நீங்க வணக்கம் பண்ணுங்க.
அதெல்லாம்
கையை எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வாப்பா எல்லாருக்கும்.
அதை போல நம்முடைய மறுசுழற்சி தொழிலில் ஒரு மகத்தான சாதனை புரிந்து கொண்டிருக்கும் அன்பு நண்பர் திரு SMP plastics அவர்கள் எத்திராஜ் அவர்களும் நம்முடைய செயற்குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்.
எழுந்துங்க. எல்லாரும் எல்லாம் பண்ணா எல்லாரும் பார்த்துருவாங்க.
அதே போல நம்முடைய பிளாஸ்டிக் கடைகளின் பிரதிநிதியாகவும் செப்மாவின் வளர்ச்சியில் அக்கறை கொண்டவருமான ஃபைசல் பிளாஸ்டிக்ஸ் திரு ஜபருல்லா கான் அவர்கள் இணை செயலாளராக செப்மாவில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இது போல நண்பர்களே, பொது நலத்தோடு சேர்ந்த சுயநலமும் இருப்பது தப்பில்லை. அதை போன்ற எண்ணம் உள்ள நண்பர்கள் இந்த அமைப்பு நன்கு வளர வேண்டும், நம்முடைய தொழிலுக்கு நன்கு சேவை செய்ய வேண்டும். இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் குறிவைத்து நம் தொழிலை, அதாவது சிறு தொழில்களை நசுக்குகின்ற சூழ்நிலையில் சேவை மனப்பான்மையுடன் பணியாற்ற வருபவர்கள் யாராக இருந்தாலும் நம்முடைய சங்கம் அவர்களை ஆறத் தழுவி வரவேற்க காத்திருக்கிறது. அதை போலவே நீங்கள் பாருங்கள், இங்கே மேடையில் எல்லாம் வயசானவங்களா இருக்கிறோம். இதில் வந்து இள ரத்தம் வர வேண்டும். 1-2 பேர் தான் இருக்காங்க. அந்த மாதிரி இளைஞர்களும் இதில் வந்து அடுத்த கட்டத்துக்கு இதை கொண்டு செல்ல வேண்டும் என்றால் அவர்களும் இதில் பங்கு பெற்று வர வேண்டும். நம்முடைய வீட்டில் நிறைய பேர் வந்து நம்ம குழந்தைங்க வரலன்றது ரைட்டு, இருக்கிறவங்கெல்லாம் வந்தாங்கன்னா நல்லா இருக்கும். அதற்கு வேண்டிய ஒரு அடித்தளத்தை நான் அமைத்து கொடுக்கிறேன். கூடிய சீக்கிரம் அமைத்து கொடுக்க தயாராக இருக்கிறேன். அதனால் வந்து என்ன மாதிரி நீங்கள் கஷ்டப்பட வேணாம். நீங்கள் கொஞ்சம் ஓரளவு ஒரு வருமானத்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி தரேன். நீங்கள்லாம் வந்து பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஆகவே சேவை மனப்பான்மை உள்ள இந்த நம்முடைய செப்மாவில் வந்து செயற்குழு உறுப்பினர்கள் பழையவர்கள் அப்படியே இருக்காங்க. அதில் வந்து நான் சில பேரை வந்துட்டு இங்கே கூட்டத்துக்கு வந்தவங்களை சொல்கிறேன். நம்முடைய கோபால் பிளாஸ்டிக்ஸ் அவர் சுரேஷ் அவர்கள், சுரேஷ் இருக்காரப்பா? எங்கே அவர்? பா, எல்லாருக்கும் ஒரு இது பண்ணிடு.
சுரேஷ்.
அதை போலவே நம்முடைய KMC polymers திரு சந்திரசேகர் அவர்கள், அவரும் அதே போல் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு எல்லாவற்றையும் நான் வந்து ஒரு சுற்றறிக்கையில் அனுப்பி வைக்கிறேன். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், டான்பாவில் பொதுநலமாக நம் தொழில் நன்றாக இருக்க வேண்டும், அதன் மூலம் நாமும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும் நண்பர்கள் இதில் பணியாற்ற வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் இந்த நிர்வாகிகளுடைய அறிமுகம் முடிகிறது. இந்த பொதுவாக வந்து இந்த பேங்க்கு இந்த ஆடிட்டர் நியமனன்றது ஒரு அது சம்பிரதாயம். அது இப்போ பேங்க் ஆஃப் பரோடாவில் தான் இருக்குது. பஞ்சாப் நேஷனல் பேங்க்கில் செப்மாது இருக்குது. ஆடிட்டர் வந்து உத்தம் சந்துன்ற ஒரு நண்பர். இவர்கள் ரெண்டு பேரையும் இந்த பேங்க்கு இது அப்படியே கண்டினியூவாக இந்த டேர்முக்கு தொடரலாமா? எல்லாரும் கையை உயர்த்தி தங்களுடைய ஆதரவை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.